ஒரு ஆடியோ வந்து பயங்கரமா போயிட்டு இருக்கு.
ம்
ஸோ அது நிஜமாலுமே அந்த ஆடியோ அவங்க பேசினது தானா? அந்த ஆடியோல பாத்தீங்கன்னா பிரியங்கா பயங்கரமா பேசியிருப்பாங்க, நீ வெளியில போ அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாங்க. ஸோ அது நிஜமாலுமே நடந்த விஷயமா?
நடந்த விஷயம்லாம் இல்லை. நம்ம ஆட்கள் எடிட்டர்ஸ்லாம் இருப்பாங்க பாருங்க வெளியில், வேலை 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 வெட்டி இல்லாமல் அவங்களாம் இது வந்து ஒட்டி கிட்டி பண்ண வேலை தான் இது. பிரியங்காவோட வாய்ஸ் வந்து பிக் பாஸில் அவங்க சத்தம் போட்ட வாய்ஸ் அது. பிக் பாஸில் அவங்களுக்கும் தாமரைக்கும் நடந்த வாக்குவாதத்தின் ஒரு பகுதி. தாமரை பேசுகிற இடத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு இங்கே நம்ம Manimegalai வந்து சில இடங்களில் வந்து பிக் பாஸ்ல cook with comali சில இடங்களில் பேசியிருப்பாங்க கத்தி கத்தி, அதையும் இதையும் அட்டாச் பண்ணி, ஆனால் எங்கேயுமே நீங்கள் பாருங்கள் ஒரு அங்கங்கே கட்டிருக்கும், டப்பு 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 டப்புன்னு அங்கே கட்டிருக்கும். அதிலே ஒரு நல்லா புரிஞ்சவன், நல்லா இதை பற்றி தெரிஞ்சவன் இதை வந்து நம்ப மாட்டான். ஆனால் சில பேர் அதை நம்பி அதில் வியூஸ் எல்லாம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வியூஸ்லாம் போய் உண்மை இதுதான் சண்டை அப்படின்றாங்க. அந்த மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. அந்த ஆடியோ முழுக்க முழுக்க எடிட் செய்யப்பட்டது. அதில் ரெண்டு பேருக்கும் உண்மையாக சண்டை நடக்கலை.